வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு, வாழ்க்கையில் தீர்க்க முடியாத கஷ்டங்களை தீர்ப்பதற்கு ஒரு மனிதனுடைய முக்கியமாக லக்னாதிபதி நீச்சமடைந்தால் அவன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியாது என்பது ஜோதிடம் சாஸ்திரம் சொல்கிறது. அந்த லக்னாதிபதி நீச்சம் பெற்ற ஜாதகத்தை ஜெயிக்க வைக்கக்கூடிய, தலைவிதியை மாற்றக்கூடிய, கர்ம வினைகளை வேரோடு அறுக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம் ஒன்று உள்ளது, திருப்பட்டூர். அந்த திருப்பட்டூர் கோவில் அப்படிங்கிறது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு திருத்தலம். சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் யோகநாத் குருஜி. இன்று நாம் பார்க்கின்ற ஒரு முக்கியமான பதிவு, சிறப்பு வாய்ந்த பதிவு, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு, வாழ்க்கையில் தீர்க்க முடியாத கஷ்டங்களை தீர்ப்பதற்கு ஒரு மனிதனுடைய முக்கியமாக லக்னாதிபதி நீச்சமடைந்தால் அவன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியாது என்பது ஜோதிடம் சாஸ்திரம் சொல்கிறது. அந்த லக்னாதிபதி நீச்சம் பெற்ற ஜாதகத்தை ஜெயிக்க வைக்கக்கூடிய, தலைவிதியை மாற்றக்கூடிய, கர்ம வினைகளை வேரோடு அறுக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம் ஒன்று உள்ளது. அந்த திருத்தலத்தின் பதிவுகளை நாம் இன்று கட்டாயமாக இந்த பதிவின் மூலமாக பார்க்க உள்ளோம். இந்த பதிவின் மூலமாக பார்க்கின்ற முக்கியமான திருக்கோயில் நம்முடைய திருச்சிக்கு பக்கத்தில் உள்ள திருப்பட்டூர். அந்த திருப்பட்டூர் கோவில் அப்படிங்கிறது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு திருத்தலம். தலையெழுத்தை மாற்றக்கூடிய பிரம்மதேவர் அருளும் இருக்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த திருத்தலம்தான் திருப்பட்டூர் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர். இந்த பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சமயபுரத்தை தாண்டி திருச்சி டு மெட்ராஸ் போகிற வழியில் சமயபுரத்தை தாண்டி அந்த கோவில் உள்ளது. அந்த கோவிலுக்கு நாம் எப்பொழுது செல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜென்ம லக்னாதிபதி எந்த கிழமையோ, அதாவது நீங்கள் மேஷ லக்னத்தில் பிறந்தால் செவ்வாய்க்கிழமை, ரிஷப லக்னத்தில் பிறந்திருந்தால் வெள்ளிக்கிழமை, மிதுன லக்னத்தில் பிறந்திருந்தால் புதன்கிழமை, கடக லக்னத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு திங்கட்கிழமை, சிம்ம லக்னத்தில் பிறந்திருந்தால் ஞாயிற்றுக்கிழமை, கன்னியா லக்னத்தில் பிறந்திருந்தால் புதன்கிழமை, துலா லக்னத்தில் பிறந்திருந்தால் வெள்ளிக்கிழமை என்மை, விருச்சக லக்னத்தில் பிறந்திருந்தால் செவ்வாய்க்கிழமை, தனுசு லக்னத்தில் பிறந்திருந்தால் வியாழக்கிழமை, மகர லக்னத்தில் பிறந்திருந்தால் சனிக்கிழமை, கும்ப லக்னத்தில் பிறந்திருந்தால் சனிக்கிழமை, மீன லக்னத்தில் பிறந்திருந்தால் வியாழக்கிழமை. இந்த கிழமைகளில் உங்களுடைய எந்த ஜென்ம லக்னத்தில் பிறந்துள்ளீர்களோ அந்த லக்னத்துக்கு உண்டான கிழமைகளில் நீங்கள் சென்று முறையான பூஜை செய்ய வேண்டும். முறையான பூஜை என்றால் என்ன?
வாழ்க்கையை மாற்றும், தலையெழுத்தை மாற்றும், கர்ம வினையை தீர்க்கின்ற அந்த பிரம்மபுரீஸ்வருடைய மூலவருக்கு ஒரு வஸ்திர தானம், மலர் மாலை சாற்றணும். அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்ரீ பிரம்ம தேவருக்கு மஞ்சள் காப்பு அல்லது சந்தன காப்பு அலங்காரம் முடிஞ்சால் செய்யுங்க. அது முடியவில்லை என்றால் ஒரு மஞ்சள் வஸ்திரம் சாத்துங்க, மலர் மாலை சாற்றுங்க. உங்களுடைய பிறவி ஜாதகத்தை போய் எடுத்துக்கொண்டு போய் அந்த பிரம்மபுரீஸ்வரருடைய பிரம்மதேவனிடம் வைத்து அங்கு அர்ச்சனை செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய மகா சித்தருடைய ஜீவசமாதிக்கு சென்று அந்த சித்தர் ஜீவசமாதியிடம் மனம் முருகி பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த சித்தருடைய ஜீவசமாதி பதஞ்சலி மகா முனி சித்தருடைய அற்புதமான ஜீவசமாதி, ஜீவ ஆற்றல் அங்கு உள்ளது. அங்கு சென்று தியானம் செய்துட்டு மறுபடியும் அம்பிகையின் சன்னதிக்கு சென்று அங்கேயும் உங்களுடைய ஜாதகத்தை வைத்து அம்பிகைக்கும் வஸ்திரங்கள் வைத்து மலர் மாலை சாற்றி அர்ச்சனை செய்து அந்த கோவிலில் ஒரு நாள் முழுவதும் நீங்கள் அந்த கோவிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி உங்களுடைய பூஜையை வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய புரோகிராம் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நாள் முழுவதும் அந்த கோவில்கள் இருந்தால் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அந்த கோவிலிலே இருந்து நீங்கள் வழிபட்டீர்கள் என்றால் நிச்சயம் தொண்ணூறு நாட்களுக்குள் உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தலையெழுத்தை மாற்றக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் கோவிலுக்கு சென்று அங்கே மூலவரான பிரம்மபுரீஸ்வரையும் தலையெழுத்தை மாற்றுகின்ற பிரம்மாவையும் அங்கே இருக்கக்கூடிய பதஞ்சலி முனிவரையும் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய அம்பிகையும் முறையாக நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இந்த பரிகாரத்தை உங்களுடைய ஜென்ம லக்னம் எதுவோ அந்த லக்னத்துக்கு உண்டான நாளில் சென்று வழிபாடுவது மிகப்பெரிய சிறப்பாகும். இந்த பரிகாரத்தை செய்து தீராத கர்ம வினையை தீர்த்து கொள்ளுங்கள். தலையெழுத்தை மாற்றுகின்ற அற்புதமான தலம் இது. எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும், வறுமை இருந்தாலும், துன்பம் இருந்தாலும், எனக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கவில்லையே அப்படின்னு ஏங்குறவர்களுக்கு மிக அற்புதமான ஒரு வாய்ப்பாக இந்த ஒரு கோவில் வழிபாடு உள்ளது. செய்து பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்.